உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. ஐயோ எடப்பாடி பழனிசாமி கல்விக்கு எதிராக பேசிட்டாரு, ஐயோ எடப்பாடி பழனிசாமி சங்கி ஆயிட்டாரு, கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டினா அதுல என்ன இவர் இப்படி பேசுறாரு, கல்லூரியை விட கோயில் முக்கியமா, எடப்பாடி பழனிசாமி சங்கி ஆயிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி RSS அடிமை ஆயிட்டாரு. இதுதான் 2 நாளா இந்த எச்ச சொத்து ஊடகங்கள் திமுக போடுற எச்சி எலும்புக்காக வைக்கக்கூடிய விவாதங்கள் அப்படிங்கிறது. இவனுங்களை விட்டுருவோம், இவனுங்க எப்பவுமே எச்ச புத்தி உள்ளவனுங்க அப்படிதான் இருப்பானுங்க. ஆனா இந்த திமுக காரங்க சம்பந்தமே இல்லாத அமைச்சர்கள் இந்த கஜானாவை நக்கி தொடச்சிட்டாங்க. அரசு கஜானாவில எந்த துறையிலுமே பணம் இல்லை. நாம இனிமே ஆட்சிக்கு வரமாட்டோம், நம்ம ஆண்டு கழிச்ச லட்சணத்துக்கு ஓட்டு கேட்டு போனாலே உதப்பாங்க, நம்ம எங்க இனிமே ஆட்சிக்கு வர போறோம், மொத்தமா நக்கி தொலைச்சிருவோம் எல்லாத்தையும், அவன் வீட்டு கொண்டு போய் கொள்ளையடிச்சு வச்சுக்கிங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. எல்லா துறையிலுமே அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழல். கல்வித்துறை, போக்குவரத்து துறையில சுங்கஞ்சாவடி கட்டணம் 270 கோடி ரூபாய் பெண்டிங் வச்சிருக்காங்க அரசு பஸ்ஸுக்கு டோல் பூத்துல. இவங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா டோல்கேட்டே இருக்காதுன்னு வீராவேசம் பேசின புலிகேசி ஸ்டாலின் ஆட்சியில தான் இது நடக்குது. 276 கோடி ரூபாய் டோல்கேட்டுக்கு பெண்டிங். அதனால தென் மாவட்டத்துல இருக்கிற டோல்கேட்டுக்கெல்லாம் அரசு பஸ்ஸை விட மாட்டோம்னு விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மானு போய் கையில காலில் விழுந்து இப்ப பேச்சுவார்த்தை அடிப்படையில விட்டுருக்காங்க. அது எப்படி டிரைவர் கண்டக்டர் கையெழுத்து வாங்கிட்டு அனுப்புறாங்க. அரசு ஊழியர்களை அடகு வச்ச தின்ன கேடுகட்ட இந்த கூட்டம் கல்வித்துறையும் சூறையாடி காசை தின்னுட்டு இப்ப வேற வழியே இல்லைங்கிறப்ப அறநிலைத்துறை காசை எடுத்து கல்லூரி கட்டுறேன்னு அதுலயும் ஆட்டையை போட்டு திங்கிறாங்க. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்டார். அதுக்குதான் இவ்வளவு ஒப்பாரி வைக்கிறாங்க. இப்ப நாம விஷயத்துக்கு வந்துருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்துல பேசியது என்ன அப்படின்னா, இதை முழுசா போட மாட்டானுங்க, ஏன்னா வாங்கி திங்கிற எச்செலும்பு பயலுக தானே முக்காவாசி ஊடகம் இருக்கானுங்க. அரசு பணத்தில் கல்லூரிகளை கட்டாமல் அறநிலைத்துறை பணத்தை பயன்படுத்துவது ஏன்? அறநிலைத்துறை பணத்தை எடுத்து அந்த கோவில்களோட முன்னேற்றம், அந்த பக்தர்களுக்கு வசதி செய்து கொடுக்கக்கூடியது, இதுக்கு தானே அறநிலைத்துறை பணம். இதை எடுத்து எதுக்கு கல்லூரி கட்டுற? கல்லூரிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? அறநிலைத்துறை காசு கல்விக்கு போகுதுன்னா கல்விக்கு ஒதுக்கின காசை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சா அப்படிங்கிறது தான் கேள்வி. இததான் கேட்டா இது அப்படியே வெட்டி ஒட்டின்னு திருச்சி எப்படி தெரியுங்களா வெளியிடுறாங்க? அறநிலைத்துறை காசை எடுத்து கல்லூரி கட்டுறதா? எடப்பாடி பழனிசாமி கல்விக்கு எதிரானவர், ஐயோ சங்கி ஆயிட்டார், இப்படிதான் கதறிட்டு இருக்கானுங்க. இவங்களோட கேடுகட்ட வரலாற ஆதாரத்தோட இப்ப நாம நார் நாரா கிழிக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, இவங்கெல்லாம் கல்வியை பத்தி பேச தகுதியற்ற தற்கூரிகள் திமுகவினர். இது நிறைய இருக்கு டீட்டெயில், நம்ம பின்னாடி பேசுவோம். சாதாரணமா எடுத்துங்களேன், இந்த பள்ளி மாணவர்களோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் மடிக்கணினி திட்டம் நிறுத்தின கோஷ்டி இவங்க. இப்ப வந்து யாரோ ஒரு மாணவி வந்து மடிக்கணினி கேட்டு எம்எல்ஏவுக்கு லெட்டர் எழுதினாராம். உடனே உதயநிதி நேரா போய் அந்த வீட்டுல கொடுத்துட்டாராம். ஐயோ தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பிள்ளைங்களுக்கும் மடிக்கணினி கொடுத்தோம், அதை நிறுத்தி விட்டு அந்த காசு எங்கயா போச்சு? அப்ப அந்த காசுல கூட கல்லூரிக்கு அந்த கல்வி நிதி தானே, அதை எடுத்து கூட கல்லூரி கட்டியிருக்கலாம். எதுக்கு அறநிலைத்துறைக்கு போய் ஓட்ட தேங்காய் பொறிக்கிட்டு கிடக்கீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு? அதிமுக இந்த மடிக்கணினிக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்தது, கல்வி புரட்சி செஞ்சது. அதிமுகவோட 2011 2021 பத்தாண்டு ஆட்சி காலகட்டத்துல தமிழகத்தில் கட்டப்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகளின் எண்ணிக்கை 76. பொறியியல் கல்லூரிகள் 4 கட்டப்பட்டுச்சு பத்தாண்டு அதிமுக ஆட்சியில. தொழில்நுட்ப கல்லூரிகள் 21 கட்டப்பட்டுச்சு. மருத்துவ கல்லூரிகள் 17 கட்டப்பட்டுச்சு. சட்ட கல்லூரிகள் 6, வேளாண் கல்லூரிகள் 4, கால்நடை மருத்துவ கல்லூரிகள் 5. இது பத்தாண்டு அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது. ஆனா அது கூட வேண்டாம், 4 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில, இதுல ஒரு 2 வருஷம் கொரோனா, மீதி 2 வருஷம் தான் ஆட்சி செஞ்சாருன்னே வச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல 11 கலை அறிவியல் கல்லூரிகள், வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 11 மருத்துவ கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, கால்நடை மருத்துவ கல்லூரி, சட்ட கல்லூரி, இத்தனை கட்டினாரு எடப்பாடி பழனிசாமி தன்னோட 4 ஆண்டு ஆட்சியில. இந்த அப்படியே நாங்க கல்வியை புரட்சி செய்யறோம் புடுங்குறோம்னு சொல்றீங்க. எத்தனை காலேஜா கட்டிருக்கீங்க? ஒரு மருத்துவ கல்லூரி கட்டுறதுக்கு துப்பு இருக்கா ஸ்டாலினுக்கு? போன தேர்தல்ல 2019 39 எம்பிக்கள், இப்ப 40 எம்பிக்கள், 79 எம்பிக்கள் மொத்தம். இன்னைக்கு கல்விக்காக வாங்கிட்டு வந்த நிதின்னு பேசி வாங்கிட்டு வந்தது எங்க? ஐயோ பாசிச பாஜக தரமாட்டேங்குது. அங்க போய் மணியாட்டுங்கய்யா. நீங்க ஊர்ல வேண்டியது பாராளுமன்றம். அப்புறம் என்னத்துக்கு மக்கள் உங்களுக்கு அங்க போய் பேன் பாக்குறதுக்கு ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க? இங்க வந்து மீடியா முன்னாடி ஸ்டெண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க. அங்க போய் ஐயா மோடிஜி எப்படியாவது உதயநிதியை காப்பாத்துங்க ஜி, எப்படியாவது செந்தில் பாலாஜியை காப்பாத்துங்க ஜி, மாப்பிள சாரை காப்பாத்துங்க ஜி, இதுக்குதான் எம்பியா போனீங்களா நீங்க? மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு துப்பத்தை முண்டங்க இங்க வந்து மீடியாவுக்கு முன்னாடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டார்? கேட்ட கேள்விக்கு எவனா பதில் சொல்லியிருக்கானா பாத்தீங்களா? இதுல சம்பந்தமே இல்லாம நம்ம கல்வித்துறையை கேட்டோம்னா போக்குவரத்து துறை அமைச்சர் வருவார் பதில் சொல்ல. போக்குவரத்து துறையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னாக்கா தொழில்துறை அமைச்சர் எங்க இருந்து முடியாது. சட்ட ஒழுங்கை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, அறநிலைத்துறை அமைச்சர் பதில் சொல்லுவாரு. மருத்துவத்துறையை பத்தி பேசணும்னு வச்சுக்க, சம்பந்தமே இல்லாம RS Bharathi அறிவாலய ஏட்டையா வந்து பதில் சொல்லுவாரு. மருத்துவத்துறை கோலா பண்ணிட்டாரு மா subramanian. இடது காலில் பிரச்சனைன்னு போனா வலது கால ஆபரேஷன் பண்ணிருக்கானுங்க. ஒரு பொண்ணு வயிற்றுல அவ்வளவு பெரிய கட்டி இருந்திருக்கு. இவங்க ஒண்ணுமே இல்லை, நீ மாசமா இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கானுங்க ஸ்கேன்ல. இவ்வளவு கேவலமா இருக்கு. திருமணமாகாத ஒரு பெண்ணு கரு உருவாயிருக்குன்னு ஸ்கேன் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளவு கேவலங்கள், எவ்வளவு அசிங்கங்கள். 11 மருத்துவக் கல்லூரிகள் எடப்பாடி ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுல இன்ன வரைக்கும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவர் கொண்டு வந்துட்டாருங்கிறதே அப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
எந்த விதமான மருந்துகள் இல்ல, அடிப்படை வசதிகள் எதையுமே இவங்க வந்து பெருக்கவே இல்லை, அப்படியே வச்சிருக்காங்க. அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டாரு? கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? ஒரே கேள்விதானே. இதுக்கு எவனாவது பதில் சொல்லியிருக்கானா இன்ன வரைக்கும்? வெறி நாய் கடிக்கிற மாதிரி நாலு ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு அமைச்சர்கள் எல்லாம் தற்கூரிங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்துக்கு அப்படி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா? கல்வித்துறையோட நிதி எங்க? கல்வி அமைச்சர்ல பதில் சொல்லணும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதில் சொல்லிட்டோம். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பதில் சொல்லிட்டோம். இதுல shiva shankar அவர்களுக்கு என்ன வேலை, ரகுபதிக்கு என்ன வேலை, மா subramanian உக்கு என்ன வேலை, சேகர் பாபுக்கு என்ன வேலை? சேகர் பாபு கூட அறநிலைத்துறை பணத்தை எடுத்து செலவு பண்ணதால அவர் பேசுறாரு அப்படிங்களா? இத நீதிமன்றம் வழிகாட்டி இருக்கு. உயர் நீதிமன்றம் அழகான வழிகாட்டுதல் அப்படிங்கிறத கொடுத்திருக்கு. இந்த அறநிலைத்துறை பணத்தை எடுத்து அறநிலைத்துறைக்கு தான் செலவு பண்ணணும், கல்வித்துறைக்கு செலவு பண்ண கூடாதுன்னு நீதிமன்றம் வழிகாட்டி இருக்கு. அந்த அறிவு கூட இல்லாம, அந்த தரவுகள் கூட கையில இல்லாம துப்பு கெட்டு போய் அலைஞ்சு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நாலு நாய்களை பிஸ்கட் போடுற மாதிரி போட்டு மீடியா கூலிப்படையா வளர்த்து வச்சுட்டு உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க. மக்கள் எல்லாம் கிறுக்கு பயலுகன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு காலகட்டத்துல நீங்க சொன்னதெல்லாம் நம்புனானுங்க. சன் டிவில சொன்னதுதான் வேத வாக்குன்னானுங்க. இப்பெல்லாம் காரி மூஞ்சில துப்பிடுவானுங்க. இவனுங்களுக்கு இதே வேலை இல்ல, இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆள் என்ன கேட்டாரு? கல்வித்துறை ஒதுக்குன நிதி எங்கன்னு கேட்டாரு. எவனாவது பதில் சொல்லியிருக்கானா? இப்படிதான் மக்கள் கேட்பாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க சும்மா ஊடகம் கையில இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டீங்கன்னு வச்சுங்க, ஓட்டு கேட்க மக்கள் கிட்ட தான் போகணும், ஊடகக்காரன்ட்ட போக முடியாது. அதே மக்கள் கரைச்சு ஊத்திடுவாங்க. மனசுல வச்சுங்க. தொடர்ந்து பேசுவோம்.